வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், இது எங்கள் அம்மா. அவங்க பாருங்கள் ஆடு மேய்க்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஆடு வந்து வெ வெயிலாக இருக்குதுன்ட்டு இவ்வளோ நேரம் மேய்க்கவே இல்லை. இப்போ தான் எடுத்துன்னு வந்து கட்டுறாங்க. இங்கே பாருங்கள் அவங்க எப்படி மேய்க்கிறாங்கன்னு பாருங்கள். ஆடு கம்மியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கட்டி மேய்ப்பாங்க. பாருங்கள், இதுதான் எங்கள் ஆடு. பாருங்க, ரெண்டு குட்டி போட்டிருக்குது. ஆமாம், இங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்கள். இது கொம்பு இதுங்க பாருங்கள். பயமாக இருக்குது எனக்கே கிட்ட போகிறதுக்கு. ஆடு மாதிரி ஆடு மாதிரியே இல்லை இது, நல்லா மாடுக்கு இருக்கிற மாதிரி ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். ஒரு குத்து குத்துனாவே முடிஞ்சு போச்சு. பாருங்க எங்கள் அம்மா எப்படி கட்டுறாங்க பாருங்கள். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் தங்கச்சி எங்கள் அம்மாவும் ஆடு மேய்க்கிறாங்க. நல்லா பாருங்க, சுடிதார் போட்டுன்னு ஆடு மேய்க்கிறாப்ப. இங்கே பாருங்க, இது வந்து பாருங்க, இது எங்கள் நிலம். கிணறு காமிக்கிறேன் பாருங்க. எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் ஒரு நாலு செடி தானே வச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்க. இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா மிளகா பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஃபுல்லாக போட்டிருக்காங்க மிளகா. உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த கட்டம் அப்படியே அதுக்கு மேலே இருக்கிறது வந்து தீவனம். தீவனம் வந்து மாட்டுக்கு ஆட்டுக்கெலாம் அறுத்து போடுவாங்க, மேய்க்க முடியல அப்படின்னாக்கா. ஏன்னா வெயில் சீசன் ஆயிடுச்சு, மா இப்போ வந்து பில்லுலாம் வந்து அவ்வளோலாம் கிடைக்காது. அதனால் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டிலேருந்தே கட்டி போட்டு அறுத்து போவாங்க. பின்னாடி வந்து ஆடுங்க கட்டின்னே இருக்குது, அதனால தான் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. இங்கே பாருங்கள், செடி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டுன்னு. இது வந்து குண்டு மிளகா மாதிரி. எங்கள் வீட்டில் இருக்கிறது வந்து நீட்டு மிளகா பாருங்கள். இது சைஸ் கம்மியாக இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், பயந்துடாதீங்க. இதுதான் எங்கள் வீட்டு கிணறு. ஐயோ எனக்கு பயமாகுது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? இதில் வந்து தங்கச்சி நீச்சல்லாம் அடிப்பான். ஆனால் தண்ணி இவ்வளோ மேலே இருக்காது அப்போல்லாம், இங்கே மேலே இருக்கும். இது வந்து இப்போ உள்ளே போயிட்டு இருக்குது வெயில் சீசன்ன்றதுனால. தண்ணி வந்து மேலே வரும். தண்ணி மேலே வரும்னாக்கா ஈஸி இங்கே குளிக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், நீச்சல் இதில் தான் கற்றுக்குனாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் ஸ்கூல் பஸ்லாம் போகுது பாருங்கள். இது வந்து கிராமங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் வந்து ஸ்கூல்லாம் கிடையாது, வரும் ஒரே ஒரு கவர்மெண்ட்டு ஸ்கூல் தான் இருக்குது. இங்கெல்லாம் வந்து படிக்கிறதுக்குனாக்கா வெளியே தான் போவாங்க. அதுக்கு தான் உங்களுக்கெல்லாம் காமிச்சேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு ஆடு எடுத்தாந்து கட்டினாங்க, அதோட குட்டியும் எடுத்துன்னு வந்து கட்டிட்டாங்க. இப்போ இன்னொரு ஆடு, அது வந்து ஃபஸ்ட்டு கட்டினது பாருங்கள். இப்போ ரெண்டாவது இது வந்து கட்டின்னு இருக்காங்க பாருங்கள்.
எங்கள் அம்மாவுக்கு வந்து இதுதான் வேலை. வீட்டில் வந்து ஆடு இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், அங்கே தென்னை மரத்தாண்ட பாருங்கள், ஒரு கன்றுக்குட்டி தெரியுதுங்களா வாலாட்டிக்கின்னு. அது வந்து ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டி. மாடு வந்து மேய்க்கிறதுக்கு எத்துமே கட்டியிருக்காங்க, அந்த சைடில் எத்துமே கட்டியிருக்காங்க. ரெண்டு மாடு இருக்குது வீட்டில், ரெண்டு மாடு, ஒரு க கன்றுக்குட்டி, இந்த ஆடு. இதுதான் எங்கள் அம்மா பார்ப்பாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் எங்கள் அம்மா வீடு. இது வந்து நிலத்துல கட்டியிருக்காங்க. நீங்கள் யாரும் என்னடா வீடு ஒண்டியாக இருக்காருன்னா யோசிக்காதீங்க. இங்கெல்லாம் வந்து பாருங்கள், தொலை தொலைவாக தான் இருக்கும் வீடுங்க. பாருங்கள், வீடுங்க இருக்கும் இங்கே, ஆனால் வந்து கிட்ட கிட்ட இருக்காது. அவங்கவுங்க நிலத்துல வீடு கட்டின்னு இருப்பாங்க. இது வந்து பாருங்கள், இது வந்து இங்கே ஒரு வீடு இருக்கா, நான் காமிக்கிறது நீங்கள் நல்லா பாருங்கள். இங்கே ஒரு வீடு இருக்கும் எதிர்க்கும். அங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு எதிர்க்கவே ஒரு வீடு இருக்கும். அப்படி பார்த்தா அந் அங்கே அங்கே பாருங்கள், ரெண்டு வீடு இருக்குங்களா. இந்த மாதிரி தான் அவங்கவுங்க நிலத்துல அவங்கவுங்க வீடு கட்டிக்குவாங்க. இங்கெல்லாம் வந்து கிட்ட கிட்ட வீடுலாம் இருக்காது. தனிப்பட்ட முறையில் ஆனால் ஜாலியாக இருக்கும். காற்று பாருங்கள் எப்படி நல்லா அடிக்குதுன்னு பாருங்கள், செம்ம ஜாலியாக இருக்கும். இங்கே பாருங்கள், எங்கள் எங்களோட பனை மரம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் பனை மரம் காமிக்கிறேன் உங்களுக்கு, பனங்காய் வச்சுருக்கா இல்லையான்றது அங்கே தான். இது பாருங்கள், எத்தனை மரம் இருக்குது பாருங்கள் பனங்காய். நாங்கள் வந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம்னாவே பனங்காய் நாங்கள் நிறைய சாப்பிடுவோம் இங்கே. ஆனால் வேலூரில் பனங்காய் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பனங்காய். இதுவே எங்களால் அறக்கிறதுக்கு முடியல. அது அங்கே கிடைக்காம எல்லாருமே அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் இங்கே கிடைக்கிற பொருளையே யூஸ் பண்ண முடியல எங்களால். பாருங்கள், நாங்கள் வந்தோம்னா தான் இப்போ தான் அதோட மதிப்பு தெரியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் இருக்கிற வரையும் தெரியல. அது ஊரை தாண்டி போனதுக்கப்புறம் தான் இங்கே கிடைக்கிற வேண்டிய மொத்த பொருளுமே மிஸ் பண்ணுறோம் நாங்கள். வாங்க, இப்போ நாங்கள் இன்னொரு இடம் போகிறோம், அது அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் நான். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட் இருந்தாக்கா நீங்கள் சொல்லுங்கள். நான் அது அடுத்த வீடியோவும் இல்லை என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் கா போடுறோம்.